ஆற்று நீர் பொருள்கோள் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிரல்நிறை பொருள்கோள். சரியா? இந்த நிரல்நிறை பொருள்கோள் வந்து ரெண்டு வகைப்படும். நிரல்நிறை பொருள்கோள் வந்து முறை நிரல்நிறை பொருள்கோள், எதிர் நிரல்நிறை பொருள்கோள் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். முதல்ல நிரல்நிறை பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்யுள் இருக்கு. அந்த செய்யுள்ல உள்ள சொற்கள் வந்து முறை மாறி இருக்காது. முறை பிறழாமல்னு சொல்லியிருப்பாங்க. முறை பிறழாமல்னா வரிசை மாறாம அப்படியே அமைந்து, நம்ம எப்படி வரிசையா இருக்கோ அப்படியே பொருள் எடுக்கிற மாதிரி அமைஞ்சுனா, வரிசை மாறாம அப்படியே பொருள் கொள்ளக்கூடிய வகையில் அமைஞ்சுனா அதுதான் நிரல் நிறை பொருள்கோள். சரியா? அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு அது இதை வச்சு நம்ம பார்த்துடலாம், கண்டுபிடிச்சிடலாம். சரியா? என்னங்கிறத முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னா என்னன்னா, ஒரு செய்யுள் இருக்கு. அந்த செய்யுள்ல வந்து எழுவாய, ஆக்சுவலா அந்த எழுவாய் வந்து பெயர் சொல்லா வேணாலும் இருக்கலாம், வினை சொல்லா வேணாலும் இருக்கலாம். சரியா? அப்போ பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ எழுவாயாக கொண்ட எழுவாயாக சொற்களை வந்து வரிசையை அமைச்சு, எழுவாயை வந்து வரிசையை அமைச்சிட்டு இந்த எழுவாயை ஏற்கக்கூடிய, இப்போ இது எழுவாய், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இது திருக்குறள். இதான் எடுத்துக்காட்டு. எதுக்கு? முறை நிரல் நிறை பொருள்களுக்கு எடுத்துக்காட்டு அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதுதான். இதுல நீங்க பாத்தீங்கன்னா அன்பும் அறனும் அப்படின்னு சொன்னா எழுவாய், சப்ஜெக்ட் எழுவாய். சரியா? இந்த எழுவாயை வந்து அவர் வரிசைப்படுத்திருக்காரு, வரிசை அமைச்சிருக்காரு. ஒரு செய்யுள்ள எழுவாயை வந்து வரிசைப்படுத்தி அதனை ஏற்கக்கூடிய எதான் பயனிலையை அப்படியே வரிசைப்படுத்துவது தான் என்னதான் முறையாக வரிசைப்படுத்துவது தான் முறை நிரல் நிறை பொருள்கோள். இப்போ அவர் எழுவாய் சொல்லிட்டாரு, அன்பும் அறனும். சரி, இது எழுவாய். இந்த எழுவாயை ஏற்கக்கூடிய பயனிலையும் அப்படியே வரிசைப்படுத்திருக்கிறதா தான் சொல்லுவாங்க. அதாவது எழுவாய் வந்து எந்த வரிசையில அமைஞ்சிருக்கோ அதே வரிசையில வந்து அதனை ஏற்கக்கூடிய பயனிலையும் அமைச்சிருப்பாங்க. அப்போ எழுவாய் வந்து எப்படி இங்க அமைச்சிருக்காங்க, அதே வரிசையில அதனை ஏற்கக்கூடிய பயனிலை இதுதான். அரண், அன்பும்னா பண்பும், அறனும்ங்கிறது பயனும் அப்படிங்கிறது பயனிலை. ஓகேவா? இப்படி இந்த பாடல் வந்து எழுவாயை அமைச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற அதுக்கு அதனுடைய அடுத்த வரிசையில அப்படியே அதனை ஏற்கக்கூடிய பயனிலையும் அமைச்சதுனாலதான் இந்த திருக்குறள் வந்து என்னதான் முறை நிரல் நிறை பொருள்கோள். புரிஞ்சுதா? நீங்க சிம்பிளா எப்படி புரிஞ்சுருங்கன்னா, அதாவது ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு இல் வாழ்க்கை எப்படி சிறந்த அன்புடையது, அன்பு இருந்தனா தானே ஒரு சிறந்த பண்புடையதாக அமையும், இல் வாழ்க்கை அமையும். அன்பு இல்லைன்னா பண்பு இல்லை, புரியுதா? அதே போல வந்து ஒரு நல்ல அறத்தோட வாழ்ந்தாதான் அது ஒரு சிறந்த பயனை கொடுக்கும், இல்வாழ்க்கையில வந்து பயணம் அமையும். ஓகேவா? அப்போ அரண் நல்ல அறனோட வாழலைன்னா நமக்கு இல்வாழ்க்கை வந்து பயனுடையதாக அமையாது. அதே போல நல்ல அன்பு இருந்தாதான் எனது இல்வாழ்க்கை வந்து பண்புடையதாக அமையும். அப்போ அன்புக்கு நல்ல பண்பு அப்படிங்கிறதையும் அரணுக்கு வந்து அதன் பயனையும் சொல்லி இப்படி சப்ஜெக்டை சொல்லிட்டு ஆப்ஜெக்ட், அதாவது பயனிலையை வந்து அதை ஏற்கும் பயனிலையை அப்படியே அடுத்த வரிசையில் இது சொல்லியிருக்கிறதுனால தான் இது வந்து என்னதான் முறை நிரல்நிறை பொருள்கோள் அதாவது முறையாக எழுவாயை வரிசைப்படுத்தி அதனை ஏற்கும் எனது பயனிலையும் அப்படியே முறையாக கீழே வரிசைப்படுத்திருக்கிறதுனால இது வந்து எனது முறை நிரல்நிறை பொருள்கோள். ஓகேவா?